அட்வொகேட்டுங்களுக்கு பெரிய சவாலே இருக்கிறது ஹைகோர்ட் இல்லை, சுப்ரீம் கோர்ட் இல்லை, ட்ரையல் கோர்ட்டு தான். அதுவும் அகேன்ஸ்ட் போலீஸ். எஸ்பெஷலி பெயில் போடுறோம்னு வச்சிங்களேன், நம்ம அதுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. யார் கொடுப்பா? போலீஸ் கொடுக்கும். யார் மூலியமாக கொடுப்பாங்க? ஏபிபி மூலியமாக கொடுப்பாங்க. ஆனால் அந்த நம்ம பெயில் எடுக்கும்போது, ஆர்கியூ பண்ணும்போது ஏபிபி கோர்ட்டில் இருப்பாங்களா? 90% இருக்க மாட்டாங்க. அவங்க சிம்பிள் அப்ஜெக்ஷன் ஸ்டைலாக அவங்க செக்ஷன் அவங்க ரூம்லேருந்து எழுதி கொடுப்பாங்க. அது ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அது அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு என்னென்னு சொல்லிட்டு போலீஸ் சில ரெக்கார்ட்லாம் கோர்ட்டில் கொடுத்துருக்கோம். அந்த ரெக்கார்டு அக்யூஸ்ட் அட்வொகேட்டுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக கிடைக்காது. நம்ம கேட்டாலும் கிடைக்காது. பெருசு பண்ணுறதுக்கு ஏதோ பாவ புண்ணியத்துக்கு கொடுக்குற மாதிரி பெருசு பண்ணுவாங்க. ஆனால் சட்டத்தில் இது எப்படி? அது தவறு. போலீஸு என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் கோர்ட்டுக்கு கொடுக்குதோ, கோர்ட்டு என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் பார்க்குதோ, அவ்வளோ டாக்குமெண்ட்டும் அக்யூஸ்ட் கவுன்சிலுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னாக்கா police is not in duress. நம்ம கிளைண்ட்டுக்கு தான் உள்ளுக்கு இருக்கிற ஆர்டிகல் 21 அப்ளை ஆகும், போலீஸுக்கு அப்ளை ஆகாது. அதனால் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் படி அக்யூஸ்டுக்கு போலீஸ் ரெக்கார்டு அனைத்தும் பெயில் ஆர்கியூ பண்ணுறதுக்கு முன்கூட்டியே ஒரு நாளைக்கு முன்னுக்கே கொடுத்தாகணும். ஆனால் அது ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா? அது தவறு. ரெக்கார்ட்ஸ்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறோமே, அது ஏன் அக்யூஸ்ட் கவுன்சில் கொடுக்கணும்னா, போலீஸு என்னென்ன ஆங்கிள்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இவங்க வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லுதோ அது கோர்ட்டு மைண்ட் அப்ளை பண்ணுது. அக்யூஸ்ட் கவுன்சிலுக்கு கொடுத்தாதானே போலீஸ் சொல்கிறது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃபெக்டிவாக ட்ரையல் கோர்ட்டுக்கு அசிஸ்ட் பண்ண முடியும். நம்ம கண்ணையும் கையும் கட்டி போட்டுட்டு ஒரு சைடு மட்டும் டாக்குமெண்ட்டை பார்த்து அது பெயில் ஆர்டர் போகிறது, அந்த ப்ரொசீஜர் என்ன ப்ரொசீஜர் இது? Is it fair procedure? டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 21 பாதிக்குது. It is against fair proceedings, it is against principles of audiam partem. உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள்.